சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நல்லூர் நல்லூருக்கு தான் வந்திருக்கோம். அதாவது யாழ்ப்பாணம் ப நல்லூர் பருத்தித்துறை பிரதான வீதிக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு பழங்காலத்து ஒரு சங்கிலிய மன்னனுடைய ஒரு கட்டிடம் தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். அதாவது இது கோட்டைன்னு சொல்ல இயலாது. அந்த அந்த காலத்தில் வந்து சங்கிலிய மன்னன் வந்து தன்னுடைய அரசாங்கங்கள் சம்பந்தமான நடவடிக்கைகளை வந்து இங்கே தான் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது வந்து இந்த கட்டிடம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அரசாங்க அலுவலகமாக தான் இருந்திருக்கு அப்படின்னு தான் அதில் வந்து பதிவுகள் வந்து சொல்லப்பட்டிருக்குது, வரலாறுகள் வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஒரு அமைப்பான ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு கட்டிடம் தான். பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னுக்கு வந்து என்ட்ரன்ஸே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல அழகிய முறையில் ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. எங்கேயுமே நான் இந்த மாதிரி பார்த்ததில்லை, நல்ல வடிவாக இருக்குது. உள்ளுக்குள்ளேயும் போய் என்னென்ன மாதிரி ரூம் அமைப்புகள் எல்லாம் பார்க்கலாம். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன், பம்பலா ஊர் சுற்றுவோம் அப்படின்ற சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய இடங்களை நாங்கள் பம்பலா சுற்ற போகிறோம். ஆகவே சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் தாங்க. வாங்க இப்போ நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மந்திரிமனை வந்து சங்கிலிய மன்னனுடைய காலத்தில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதாவது வந்து இது வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியின் மேற்கு புறத்தில் சட்டநாதர் கோயிலுக்கு அருகாமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மந்திரிமனை வந்து அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு பழமையான கட்டடம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை ஆண்ட சங்கிலிய மன்னனுடைய காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மந்திரிமனை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண ராஜ்யத்தின் தலைநகராக கருதப்படுகின்ற நல்லூரில் அரசர் காலத்தோட சம்பந்தப்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு கட்டட தொகுதியாக இந்த கட்டடம் இருக்குது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியில் மேற்கு புறத்தில் சட்டநாதர் கோயிலுக்கு அருகாமையில தான் அமைஞ்சிருக்குது. இது கம்பீரமான தோற்றத்தையும் வேலைப்பாடுகளையும் உடைய ஒரு கட்டிடமாக தெரியுது. உங்களுக்கு பார்க்க தெரியும். அது பாருங்கள், இந்த க கட்டிடத்திலேயே தூண்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும் இதோட வேலைப்பாடுகள் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு சொல்லி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போர்த்துகீசரிடம் வந்து யாழ்ப்பாணம் வீழ்வதற்கு முன்னுக்கே அந்த கால அமைச்சர் ஒருவரின் இருப்பிடமாக இது இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தினுடைய நல்லூர் பகுதியில் கடைசி மன்னனாக இருந்த சங்கிலிய மன்னனுடைய அரண்மனை இருந்த இடமென கருதப்படும் சங்கிலி தோப்பும், அந்த காலத்தில் புகழ்பெற்றிருந்த நல்லூர் கந்தசுவாமி கோயிலும், மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு பல அரச தொடர்பு உள்ள பல இடங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மந்திரி மனைக்கு அருகாமையில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. அதனுடைய எச்சங்கள் இன்றளவும் வந்து இருக்குது. நீங்கள் போய் பார்க்கணுன்னா பார்க்கலாம். முக்கியமாக வந்து ஆனால் இந்த கட்டிடத்தினுடைய பெரும்பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிற்காலத்தை சேர்ந்தது என்பதே பல ஆய்வாளர்களது கருத்தாக இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழமையான ஒரு பல ஆண்டுகள் என்று சொன்னால் இப்போ அஞ்சூறு ஆண்டுகளுக்கெல்லாம் முற்பட்ட ஒரு கட்டட தொகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த கட்டிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறத்தாழ எழுபதரை எண்பது மீட்டர்களில் வந்து அளவுகளை கொண்ட நிலப்பரப்பில் வந்து கட்டியிருக்கிறாங்க. தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்குரிய நிலம் வந்து இன்னும் பெருசாக இருந்திருக்கணும். காலப்போக்கில் வந்து அதை அது வந்து சிறிய ஒரு பகுதியாக ஒடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் பெரிய நிலமாக இருந்தோரும் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கட்டிடம் வந்து கட்டுறதுக்கு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும் பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கற்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி சுண்ணாம்பு கற்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி வேறு வேறு அந்த முருகை கற்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த கற்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் வந்து ஆங்காங்கே மரங்களை கொண்ட பல வேலைப்பாடுகள் வந்து செய்திருக்கிறாங்க. அதாவது வந்து மேலே வந்து கூரையாக இருக்கட்டும், மற்றது அந்த ஜன்னல்களாக இருக்கட்டும், வித்தியாசமான முறையில் மரங்களை பயன்படுத்தி வேலைப்பாடுகள் வந்து செய்திருக்கிறாங்க. மேலே வந்து ஓடுகள் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி பொருட்களை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டிடம் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டுறதுக்குள்ள ஒரு கட்டு கிணறும் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தண்ணியோட இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வற்றாத நல்ல தண்ணியோட ஒரு கட்டு கிணறும் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த கட்டிடத்தினுடைய அமைப்பையும் அதன் முன்புறத்தில் செய்யப்பட்டுள்ள அலங்கார வேலைகளையும் வந்து கருத்தில் கொண்டு இக்கட்டிடம் ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடமாக இருக்கலாம் என யாழ்ப்பாண சரித்திரவியலாளர்கள் சிலர் கருத்து கூறிக்கொண்டிருக்கிறாங்க. யாருடைய கருத்து சரியான கருத்து, உண்மையான கருத்து அப்படின்ற விவரங்கள் வந்து நமக்கு இன்னமும் வந்து தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய ஒவ்வொரு கருத்துக்களை வந்து முன் வச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டிடத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற சில கூறுகள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அலங்கார வேலைப்பாடுகளுடன் கூடிய மரத்தாலான சில தூண்கள், போதிகைகள் போன்றவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண அரசர் காலத்துக்கு உரித்தான ஒன்று என்று சொல்லி சொல்கிறாங்க. யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய பின் தலைநகரத்தை நல்லூரில் இருந்து யாழ்ப்பாண நகருக்கு மாற்றினாலும் நல்லூரில் எஞ்சியிருந்த அரச கட்டிடங்களும் நிலங்களும் போர்த்துகீசரால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு, இடித்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. அவங்க கூடுதலாக வந்து இந்த சங்கிலிய மன்னனுடைய அரண்மனைகளையும் அந்த நல்லூர் கோயிலினுடைய கோயிலையும் மற்ற சில விஷயங்களையும் வந்து இடித்து அதில் இருந்து அந்த கற்களை எடுத்து தான் கொண்டே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெரிய கோட்டை, யாழ்ப்பாண கோட்டை, யாழ் கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காலங்கள்லேயே இது வந்து இடி இடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்ற வந்து உள்ளூர் யுத்தங்கள்லையும் வந்து உள்ளூர் போர்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டடங்கள் வந்து நிறைய சிதைவடைஞ்சிருக்குது. இந்த போர்த்துகீசருடைய காலத்துக்கு பிறகு வந்த ஒல்லாந்தர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் மன்னர்களுடைய கட்டிடங்களையும் வந்து கோயில்களையும் வந்து சில பகுதிகளில் வந்து இடித்து அதுல இருந்து பெறப்பட்ட கற்களை வச்சு அந்த கோட்டையை வந்து மேலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டியிருக்கிறாங்க. ஐங்கோண வடிவத்தில் கட்டியிருக்கிறாங்க. இப்படி நல்லூரில் இருந்த நிறைய பொக்கிஷங்கள், தமிழ் மன்னர்களுடைய பொக்கிஷங்களை இடித்து அந்த கற்களை எடுத்து தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டு கொண்டிருக்குது. எனக்கு உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆச்சரியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த மாதிரி இந்த கற்களை கொண்டு இந்த செங்கற்களையும் இந்த சுண்ணாம்பு கற்களையும் இந்த முருகை கற்களையும் கொண்டு பெரிய பெரிய கோட்டையில வந்து இலங்கையில் வந்து கட்டியிருக்காங்கன்றதை நினைக்கும் போதே அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கும். என்ன அந்த காலத்து கட்டிட கலையமைப்புன்றது உண்மையாலுமே அது என்ன சொல்றது, இந்த காலத்தில் எவ்வளவு தொழில்நுட்பம் வந்தாலும் அந்த காலங்களில் இப்படியெல்லாம் கட்டி எவ்வளோ உயரத்துக்கெல்லாம் கட்டியிருக்காங்கன்றது பெரிய ஆச்சரியம் தான். இதை நான் இதை இந்த மந்திரிமனை வந்து அவ்வளவு பெரிய உயரம்னு சொல்லல, சில சில இடங்கள் யாழ்ப்பாண கோட்டையெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன்னு போய் பாருங்கள், ஆச்சரியம் என்ன, அப்படி ஒரு தொழில்நுட்பங்கள் இல்லாத காலங்கள் எல்லாம் கட்டியிருக்காங்கன்றது பெரிய ஆச்சரியமான விஷயம்தான். மற்றது இது வந்து அந்த மந்திரிமனை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன திருத்த வேலைப்பாடுகள் வந்து செய்திருக்கிறாங்க. தமிழர்களுடைய இந்த பாரம்பரியங்கள் அழிஞ்சு போகக்கூடாது, கட்டட கட்டடங்கள் வந்து சிதைவடைஞ்சு இருக்குதுன்றதுக்காக கொஞ்சம் சின்ன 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 திருத்த வேலைப்பாடுகள் வந்து செய்திருக்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாலுமே எத்தனையோ கட்டடங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்குது. ஆனால் வந்து தமிழர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கட்டடமாக இது எஞ்சி இருக்கிறது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே வந்து கருதப்படுகிறது. இவ்வளவுதான் உறவுகளை இந்த மந்திரிமனையை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கிற தகவல். தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க, அடுத்தடுத்த காணொலிகளில் சந்திப்போம். முக்கியமாக மறக்காமல் பம்பலா ஊர் சுத்துவோம் என்ற என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இலங்கை முழுவதுமே பயனுள்ள தகவல்களை தேடி தேடி தந்து கொண்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து முக்கியமான வரலாற்று பதிவுகளை வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் மற்றவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு சில விஷயங்களை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கேன். ஆகவே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.